கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்திலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். Joy goodnews TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்திலும் தியானிக்கும்படியாக நான் எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் சங்கீதம் அறுபத்தி ஒன்று ஐந்து. தேவனே, நீர் என் பொருத்தனைகளை கேட்டீர், உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், என் பொருத்தனைகளை கேட்டீர், உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, பொருத்தனைங்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நானும் கூட என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பொருத்தனை பண்ணியிருக்கேன். என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இந்த ஊழியத்திற்கு எங்களை எங்களுக்கு அழைப்பு கிடைத்த போது ஆண்டவர் வந்து ஒரு வசனத்தின் மூலமாய் பேசினார். நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்தெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு நான் திரும்பி வர பண்ணுவேன், நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை நான் கைவிடுவதில்லை என்று ஆதியாகமம் இருபத்தெட்டு பதினைந்தின் பதினைந்தின்படி என்னோடு கர்த்தர் பேசினார். அது அப்படியே நூற்றுக்கு நூறு விசுவாசித்தேன். ஊழிய பாதையில் அநேக ஆத்துமாக்களை ஆண்டவர் தந்தார். குஜராத், மகாராஷ்டிரா மாநிலங்களில் கர்த்தருடைய பணியை செய்ய கர்த்தர் உதவி செய்தார். ஊழியத்தின் நிமித்தம் பாதிக்கப்பட்ட என்னுடைய கணவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இறந்து, தொண்ணூற்றி ஒன்றில் சின்ன மகனும் இறந்து, ரெண்டாயிரத்தி ஒன்றில் பெரிய மகனும் இறந்தபோது நான் ஆண்டவரிடத்தில் பொருத்தனை பண்ணினேன். என்ன தெரியுமா? என்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிறது வரைக்கும் என் இயேசுவுக்காக நான் ஜீவிப்பேன். இந்த இயேசுவுக்காக இந்த திருப்பணியை நான் செய்வேன். கடைசி ஜீவன் இருக்கும் வரைக்கும், கடைசி மூச்சு இருக்கிறது வரைக்கும், கடைசி ஒரு சொட்டு ரத்தம் இருக்கிறது வரைக்கும் கர்த்தருடைய பணியை நான் செய்வேன் என்று நான் அன்னைக்கு ஒரு பொருத்தனை பண்ணினேன். அன்பானவர்களே, அது மட்டும் இல்லை, கடைசியாக இருந்த அந்த மூத்த மகன் இறந்த நேரம் என் மருமகள்கிட்ட சொன்னேன். ஏன்னா அவளுக்கு பத்தொம்பது வயசில் கல்யாணம், இருபத்தஞ் இருபத்தஞ்சி வயசில் விடோ. நான் சொன்னேன், எம்மா நடக்கவே கூடாத ஒரு மரணம் இந்த வயசில் உனக்கு ஆயிற்று. எனக்கு அந்த ஐம்பத்தி ரெண்டு வயசில் எனக்கு மூணு மரணம் ஆயிற்று. ஒன்றை புரிந்து கொள்வதும் எனக்கு கஷ்டம், என்ன புரிந்து கொள்வதும் உனக்கு கஷ்டம். நமக்குள்ள வாக்குவாதமோ சண்டையோ வந்துட்டா எல்லாருக்கும் எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிப்பாங்க. நீ சின்ன பிள்ளை, நான் எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிற்று, அதனால் நீ வந்து என்ன செய்யணும்னா, நீ உனக்கு குழந்தையும் எடுத்துக்கிட்டு உங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு போம்மா. எனக்கு கடைசி சொட்டு ரத்தமும் இயேசுவுக்கு தான். நான் இனி கடைசி வரைக்கும் ஊழியம் தான் செய்து முடிப்பேன். நீ போம்மா, மாதந்தோறும் உனக்கு என்ன செலவுன்னாலும் நான் கொண்டு வந்து தந்துடுவேன், நீ என் கூட இருக்காதேன்னு சொன்னேன். அவ சொன்னா, அவளும் ஒரு பொருத்தனை பண்ணிக்கிட்டா. நகோமி ரூத்துக்கு ரூத்து நகோமிக்கு பின்னால் தான் போனான். நானும் உங்களை விட்டு போக முடியாது, நாங்கள் நானும் என் புருஷனும் ஊழியம் செய்த இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போங்க, எனக்கு அந்த அந்த அனாதைகள் பராமரிப்பு ஊழியத்தை தான் எனக்கு செய்யணும், என்ன அங்கே கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னான். நான் நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவில் இதை சொல்லி நான் டிரான்ஸ்ஃபர் கேட்டு என் மருமகளுக்காக தான் நான் கன்னியாகுமரியை விட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் அங்கே போய் பாம்பேயில் செட்டில் ஆனோம். அன்பான உள்ளே, கைவிடாத தேவன். நம்ம பொருத்தனையின்படி நம்ம நடக்க படிச்சிட்டோன்னு சொன்னால் சோர்ந்து போகாமல், இவ்வளவு இழப்புகள் வந்தாலும் என் இயேசு எனக்காகப்பட்ட பாடுகள், என்னை ரட்சிப்பதற்காக, என்னை தூக்கி நிலை நிறுத்துவதற்காக என் ஆண்டவர் பட்ட பாடுகளை நினைக்கும் போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
நம்ம படுவதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்படி நீங்கள் யோசித்து பாருங்க. நம்ம வாழ்க்கையில் வருகிற கஷ்டங்களும் துன்பங்களும் இருக்கு இருக்கு எனக்கு ஒரு கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு நினைச்சிட்டே இருக்காம இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டாருங்கிற பாவம், அந்த அந்த பரிதாபத்தை பாருங்க. பாவம் செய்தால் அடிக்கப்பட்டார். ஒரு பாவமே பாராத சுத்த பரிசுத்தமுள்ள ஒரு தெய்வம். நம்ம பாவத்துக்கு ஏற்றபடி சில நேரம் தண்டனை கிடச்சிருக்கோம். அவர் பாவமே செய்யாமல் நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் அவர் தூக்கி சிலுவையிலே சுமந்தார், சிலுவையிலே சுமந்தார். ஆகையினால அந்த பாவமும் பாரமும் அவர் சிலுவையில் தூக்கி சுமந்தனால தான் அவர் அந்த நாலாவது வசனம், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லி நாலாவது அந்த திருவசனத்தை சிலுவையிலிருந்து அவர் சொல்லுகிறார். ஏன்னா தன்மேல் சுமத்தப்பட்ட பாவம், பாவமே செய்யலை, தன்மேல் சுமத்தப்படுது. சாபங்கள் தன்மேல் சுமத்தப்படுது. பிதாவின் முகம் மறைக்கிறது. அந்த பாடுகளை எண்ணி பாருங்க, அந்த கஷ்டங்களை எண்ணி பாருங்க. நம்ம கஷ்டம் எல்லாம் ஒன்றுமே இல்லை அன்பானவர்களே. நம்ம ம ஒருவேளை நம்ம நினைக்கலாம் மாம்சத்தில் இருக்கிறேன், அது உண்மைதான், மாம்சத்தில் இருக்கிறோம். ஆகையினால சில கஷ்டங்கள் நமக்கு இருக்க தான் செய்யும். ஆனால் சோர்ந்து போகக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு பொருத்தனையோடு வாழ்வோம். உறுதியாட்டு நான் கர்த்தருக்கென்று நான் மன உறுதியோடு நான் ஜீவிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணிடுங்க. அப்படி நம்ம பொருத்தனையோடு ஜீவிக்கும்போது ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய பொருத்தனைகளை கேட்டு நமக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை தருவார். ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறதென்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் எடுத்துக்கொண்ட தீர்மானம், நாம் பண்ணின பொருத்தனை, அந்த அதன்படி நம்ம நடக்கும்போது அவர் என்ன செய்வாரான் தெரியுமா? நமக்காக யுத்தம் செய்வார்.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காமலே போகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, தைரியமாக இருங்க. என்ன வந்தாலும் கொஞ்ச காலம் கொஞ்ச காலம் கொஞ்ச காலம் கிறிஸ்துவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினால் இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும். நாம் அவரை காணும்போது ஆண்டவர் நம்மை நல் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார். ஆகையினால நம்ம தைரியமாக இருப்போம். ஆண்டவர் நம்முடைய பொருத்தனைகளை கேட்டார். அது மட்டும் இல்லை, சங்கீதம் முப்பத்தி நாலு ஏழில் பார்க்கும்போது கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையமிறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை பயங்கரமான போராட்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் கூட அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி நம்மை என்ன செய்கிறாராம்? விடுவிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை விடுவிக்கிறவர், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருகிறவர், நம்முடைய பொருத்தனைகளை கேட்டு அதை அதை ஆசீர்வதித்து தருகிறவர். அந்த பொருத்தனையின்படி கடைசி வரை நடக்க அவர் பெலன் கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவருடைய கரங்களிலே ஒவ்வொரு பேரும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உமக்காக நான் ஜீவிப்பேன். என் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் நான் உமக்காகத்தான் நான் ஜீவிப்பேன்னு சொல்லி முழுமையாக நீங்கள் ஒப்பு கொடுக்கும்படி உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அன்பானவர்களே, வேதத்தில் நம்ம பார்க்கிறோம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்களே. பாருங்க, எவ்வளவு ஆச்சரியமான தேவன் பாருங்க. குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டனால நாம் பண்ணின பொருத்தனையிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? தைரியமாக நிலை நிற்க வேண்டும். ஏன்னா குற்றமில்லாத இரத்தம் நம்மை மீட்டிருக்கிறது. நம்மை அழைத்தவர் பரிசுத்தர். அவர் சொல்லாரு, நான் உன்னை உங்களை நான் அழைச்சிருக்கேன், பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருங்கள்.
உங்கள் நடக்கைகள், உங்களுடைய பேச்சுகள், உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய தீர்மானங்கள், எல்லா காரியங்களிலும் உண்மையோடு நாம் இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் அதை விரும்புகிறார். கர்த்தருக்குள்ளே நாம் இருக்க வேண்டும். இன்னுமாக நாம் பார்க்கும்போது சங்கீதம் முப்பத்தி நாலு பத்தில் நாம் பார் பார்த்தோம் என்றால், சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடை அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆண்டவர் நம்மை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அவரை தேடுகிற பிள்ளைகள் கண்டடைவார்கள். அதிகாலையில் என்னை தேடுவோர் கண்டடைவார்கள். அதிகாலையில் எழும்பி ஆண்டவருடைய சமூகத்தில் கொஞ்ச நேரம் உங்கள் கண்ணீரை தண்ணீரை போல ஊற்றி நீங்கள் ஜெபம் பண்ண பழகுங்க. அப்போ நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு அவர் சமீபமாயிருந்து அவர்களை விடுவிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, ஊழியத்தின் பாதையில் அநேக சமயத்தில் நாங்கள் காக்கப்பட்டிருக்கிறோம். அநேக சமயத்தில் பல இடங்களிலே நாங்கள் கடந்து செல்லும்போது, ஆரம்ப காலங்களில் பிப்பல்வாடாவில் நாங்கள் பணியாற்றும் போது ஒவ்வொரு நாளும் ஒரு கிலோமீட்டர்னாலும் சரிதான், இருபது இருபத்தொரு கிலோமீட்டர் வரைக்கும் நாங்கள் நடந்து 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 ஒவ்வொரு இடமா நாங்கள் ஊழியம் செய்ய நாங்கள் போகணும் வரணும். பிரயாணங்களில் பாம்பு தொல்லைகள், புலி தொல்லைகள், தங்குகிற இடங்களில் பிரச்சனைகள், பாம்பு தொல்லைகள், பிரச்சனைகள், மழை காலங்களில் மழை வெள்ளங்கள், அந்த சகதி எல்லாம் அப்படியே கணுக்கால் வரைக்கும் உள்ளே போயிட்டு வெளியில் வரும். அப்படியே பயங்கர சகதிகளில் நாங்கள் நடந்து நடந்து கொடை கூட செம்மையாக பிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட இடங்கள்ல எல்லாம் நாங்கள் நடந்து செல்லவும் கர்த்தருடைய பணிகளை செய்யவும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்து நடத்தி வந்தார். ஒரு முறை பிப்பல்வாடாவில் நாங்கள் பணி செய்யும்போது எதிராளிகளின் நிமித்தம், சமூக விரோதிகளின் நிமித்தம் அவங்க வந்து எங்களை இது கலெக்டர் ஆஃபீஸுக்கு அவங்க லெட்டர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த மதராஸிலிருந்து வந் வந்த ஆட்கள் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அநேக வீடுகளில் அவங்க வந்து மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற சிங்க அந்த புலிகளெல்லாம் கிராமத்துக்குள்ளே வந்து எங்கள் பொருட்களை எங்கள் ஆடுகளை எல்லாம் அது கொன்று சாப்பிடுது. அதனால் இவங்களால் எங்களுக்கு பயங்கர தொல்லைகள் வருது, கிராமத்துக்குள்ளே வருது. ஆகையினால அவங்கள எப்படியாவது இங்கே இருந்து மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு பெட்டிஷன் அனுப்பியிருக்காங்க. அந்த பெட்டிஷனை பார்த்துட்டு ஒரு கலெக்டர் வாராரு ஒரு ஜீப்பில். எல்லாருக்கும் சந்தோஷம், நம்ம கொடுத்த பெட்டிஷன் படி வாராங்களே அப்படின்னு சொல்லி. அப்புறம் வந்து வந்து பார்த்தா அவரும் ஒரு தமிழ் ஒரு கலெக்டர் தான். எங்களை பார்த்தோன்னா அவருக்கு ஒரு சந்தோஷம். அவர் சொன்னார், நல்லா ஊழியம் செய்யுங்க, நல்லா செய்யுங்க, நான் இருக்கிறேன்னு சொன்னார். அன்பானுள்ளே அவர் பிறகு கடந்து போனாங்க. போயிட்டு சொன்னாங்க, புலி உங்களுக்கு தெய்வமானால் அதை நீங்கள் வீட்டில் வச்சு வணங்குங்க. கிறிஸ்தவர்கள் அவங்க தெய்வத்தை அவங்க மனதில் வச்சு வணங்குறாங்க. நீங்கள் புலி தெய்வமானால் உங்களை வீட்டில் வைங்கன்ட்டு, அதுகளை பிடிச்சி வீட்டில் வைங்க அப்படின்னு. பாருங்க அன்பானவர்களே, கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டினார். ஏன்னா அந்த பெட்டிஷன் போயிருக்குன்னு தெரியவும் நாங்கள் எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பித்தோம். ஆண்டவரே, யார் வந்து அநியாயமான தீர்ப்பு தராங்களா, நியாயமான தீர்ப்பு தர போகிறாங்களா? நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து கொண்டே இருந்தோம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். அன்பானவர்களே, எந்த ஒரு காரியமானாலும் கர்த்தரை தேடும்போது கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஒருவேளை பல கஷ்டமான சூழ்நிலை கூட இருக்கலாம். என்னுடைய இளைய மகன் இறந்த போது கூட நான் ஆண்டவரை தான், சிலுவையில் உயர்த்தப்பட்ட ஆண்டவரை தான் நான் பார்த்தேன். ஆகையினால பாருங்க, எல்லாரும் அழுதுகிட்டு இருந்தாலும் எனக்கு அந்த நேரத்தில் எனக்கு என்ன ஆண்டவர் என்னை தேற்றி என்னோடு கூட இருந்தார். அந்த வேதனையான சூழ்நிலையை வேதனை வேதனை போலே இல்லாதபடி எனக்கு சகல ஆறுதலின் தேவனாக இருந்தார். ஏன்னா அவனுடைய அவனுடைய பாடி எங்கே இருக்குது? நான் கண்ணை மூடி சிலுவையில் உயர்த்தப்பட்ட ஏசப்பாவுடைய பாடுகளை நான் அப்படியே சிந்திச்சிட்டே இருந்தேன் சிந்திச்சிட்டே இருந்தேன். எல்லாரும் நினச்சிட்டாங்க என்ன அழாதனால ஹிஸ்டீரியா வந்துட்டுன்னு நினச்சிட்டாங்க. நான் மௌனமாகவே சிலுவையின் பாடுகளை எண்ணிட்டே இருந்தேன்.
அப்புறம் தான் பிள்ளையை காமிச்சு தந்தாங்க. தலையில் அமுக்குன உடனே த மூக்கு வாயிலேருந்து ரத்தம். அந்த ரத்தத்தை எல்லாம் நானே தான், என் செல்ல மோனே, அப்பா செத்து ஒரு வருஷம்தான் ஆச்சு, உனக்கு சீக்கிரமாக பார்க்க வாய்ப்பு கிடச்சிட்டு நாங்களும் வருவோம்னு சொல்லி நானே தான் அந்த ரத்தத்தை எல்லாம் தொடச்சி பேண்டேஜ் போட ஆரம்பித்தேன். காரணம் என்ன தெரியுமா? அந்த வேதனையான சூழ்நிலையிலும் இயேசு கிறிஸ்துடைய பாடுகளை சிந்தித்தனால எனக்கு ஆண்டவர் சகல ஆறுதலின் தேவனாய் இருந்தார். அதே போல் நீங்களும் உங்களுக்கு என்ன வேதனையான சூழ்நிலைகள் வந்தாலும் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் என்ன செய்யணும்? நோக்கி பார்க்கணும். அவரை நோக்கி பார்க்குற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையுமே குறைவுபடாது. சிங்கக்குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து பட்னியாக இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. நான் இது ஒரு மா ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். இது போல் சில நேரத்தில் நம்ம தேவைகள், ஒரு முறை ஊழியம் முடித்து நாங்கள் வாரோம், ரொம்ப லேட்டாயிற்று. இனிதான் அந்த தேக்கு மர கட்டைகளை எல்லாம் கொத்தி கொத்தி அதை உரித்து அதை எரி எரிய வச்சு ஏதாவது செய்யணும். கஷ்டம்தான். ராத்திரி அந்த தேக்கு மர தடிகளை போட்டு கொத்தி கொத்தி உரித்து எடுத்து கையில் மண்ணெண்ணையும் இல்லை, கொஞ்சம் ஊற்றி எடுத்து செய்யலான்னா அதுவும் இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு பேப்பர்களை எல்லாம் பிச்சு பிச்சு போட்டு எரித்து எடுத்து ரொம்ப க சிரமப்பட்டு தான் என்னத்தையாவது செய்து சாப்பிடணுன்றுங்க. திடீர்னு வீடு தட்டுகிற சத்தம் கேட்டு அப்போ திறந்து பார்க்கும்போது ஒரு அம்மா வந்து நிற்கிறாங்க. நான் ரெண்டு தடவை வந்தேன், உங்கள் வீடு பூட்டி இருந்து இப்பவும் நான் விசுவாசத்தோடு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி தா ஒரு கொஞ்சம் ரொட்டி செய்து இந்த பூசணி பூசணிக்காவும் மாவும் நல்லா பிணைஞ்சி அது பூசணிக்காவை திருவியோ ஏதோ செய்து மாவு போட்டு பிணைஞ்சி அடை மாதிரி செய்து அடை மாதிரி செய்து தீயில சுட்டு அப்படியே கொண்டாந்து தந்தாங்க. அந்த நேரம் அது ருசியாக தான் இருந்து. ஏன் தெரியுமா? பயங்கர பசி தாங்க முடியல. இந்த அடுப்பை ஊதி எடுத்து செய்து முடிக்க முந்தி ராத்திரி பன்னிரெண்டு ஆகுமா தெரியாது. ஆனால் கர்த்தருடைய கிருபையினால் நாங்கள் அந்த ரொட்டியை சாப்பிட்டோம். இப்படி எத்தனையோ காரியங்கள் சொல்லலாம் பாருங்கள். அந்த ராத்திரி நேரம் நம்ம நம்ம ஊரில் கேஸ் ஸ்டவ்வை பற்ற வச்சிடலாம், இல்லைன்னா இன்னொரு வேலையை செய்யலாம். அங்கே அப்படியா அவ்வளோ கஷ்டமாட்டு தான் அடுப்பு பற்ற வைக்கிறதே பெரிய பாடு. அதன் மத் அந்த சூழ்நிலையில் அந்த அம்மா தந்தது ஒரு பெரிய ஆகாரம்.
அன்பானுள்ள இப்படி எத்தனை அதிசயமான காரியங்கள். ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவருடைய அடைக்கலத்தில் வந்த பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்படுவதில்லை. அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். சங்கீதம் பதினாறு ஆறில் பார்க்கும்போது, நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம் சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். அல்லேலூயா. இந்த தாவீது ராஜா ஆண்டவரை எப்போதும் தனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அவர் என் வலது பார்சத்தில் இருப்பதினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் துதிப்பேன். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க வரும்போது அவர் உங்களுக்கு நல்ல ஆலோசனை தருவார். தேவையான வார்த்தைகளை தந்து உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் மட்டும் என்ன செய்யணும்? நீங்கள் ஆண்டவருக்கு பண்ணின பொருத்தனை, கர்த்தரை நான் உறுதியாய் பற்றி கொள்வேன், அவரை நான் அவரே தான் நான் விசுவாசிப்பேன், அஞ்ஞான கிரியைகள் எதுக்கு நான் போகமாட்டேன், ஆண்டவர் எனக்கு இயேசு கிறிஸ்து மட்டும் போதும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் எந்த ஒரு மூட பழக்க வழக்கத்துக்கோ அஞ்ஞான கிரியைகளுக்கோ கிளி ஜோசியத்துக்கோ ஜாதகம் பார்க்குறதுக்கோ இல்லைன்னா கைரேகை பார்த்து இல்லைன்னா மந்திரவாதிகள்கிட்ட போய் மந்திரம் செய்யது தேவையே இல்லை. எனக்கு ஆலோசனை தருகிற கர்த்தரை நான் துதிப்பேன், இயேசு கிறிஸ்துவை நான் துதிப்பேன் என்று அவர் சமூகத்தில் நம்ம பூரணமாய் நம்மை ஒப்பு கொடுக்கும் போது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, விலை விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறோம் இல்லையா? நம்ம ஏற்கனவே ஒருக்கா வாசித்தோம். ஒன் ஒன்று பேதுரு ஒன்று பத்தொன்பது, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. ஆகையினால உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல். பாருங்க, அனுசரித்து வந்த வீணான வீணான நடத்தை, வீணான மாய்மாலமான மந்திர தந்திரங்கள் இவைகளில் நம்ம மீட்கப்படலை. விலையேற பெற்ற குற்றமில்லாத இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டோம். ஆகையினால இனி முன்னோர்கள் பாரம்பரியமாய் செய்து வந்த கொள்கைக்கு போகக்கூடாது. அதில் நம்ம எத்தனை பேர் பொருத்தனை பண்ணி இனி நான் போக மாட்டேன், மந்திரங்கள் தந்திரங்கள் ஜோசியங்கள் ஜாதகம் பார்க்கறது செய்ய மாட்டேன், துணிஞ்சு அதில் நெல்லுங்க, வேண்டவே வேண்டாம். ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டோம். தாவீது சொல்ல போல கர்த்தர் எனக்கு முன்பாக இருக்கிறார், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் துதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கும் போது நமக்கு அவர் ஆலோசனை தருகிற ஒரு தேவனாக இருக்கிறார். அன்பானவர்களே, சோர்ந்து போகாதுங்க. கர்த்தர் கர்த்தர் சமூகத்தில் பண்ணின பொருத்தனையின்படி நடக்க கர்த்தர் நம் ஒவ்வொரு பேருக்கும் உதவி செய்வாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீ சர்வ வல்லமையுள்ள தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன். இந்த செய்திகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் தந்து ஆசீர்வாதமான பாதையில் நீர் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். வியாதி பிரச்சனைகளோடு இருக்கிற பிள்ளைகள் எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்று ஏங்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். கஷ்டம், கண்ணீர்கள், பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, பாடுகள், இதில் தவிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். கர்த்தர் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே போதுமானவராய் இருந்து ஆலோசகராய் இருந்து வழி நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடர்ந்து காத்து கொள்வீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.